அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகிறது. இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை ஓய்ந்தாலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு கேரளா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும். குறிப்பாக நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் அதிகாலை வேளையில் இம்மாவட்டங்கள் மிதமான பனிமூட்டம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை முதல் மாலை வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் வறண்ட வானிலை பெரும்பாலான பகுதியில் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் அனை சுற்றுலா பகுதியில் மிதமான மழையும் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி ஆகிய அன்றைய நாட்கள் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் எப்போது வேண்டுமானாலும் பனிமூட்டம் அதிகமாக நீடிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேஸ் மழையும் அவ்வப்போது நீடிக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.